திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் அனைவருக்குமே இந்த பாசர வழிபாடு செய்தால் கண்டிப்பாக வந்து திருமணம் ஆகாதக்கிறவங்களுக்கு திருமணமாகும். குழந்தை பெறாதக்கிறவங்களுக்கு இந்த பாசுரம் சேவித்தால், பகவானுடைய பாசுரம் சேவித்தால் குழந்தை பிறக்கும். அப்படி ஒரு இந்த மந்திரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி ஏற்றுது. இதை நான் சொல்ல வரல, பெருமாள் எழுதி வச்சுட்டு போனார். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்ன எழுதி வச்ச பாசுரம் இது. அதை வச்சு நான் அடியேன்னு சொல்கிறேன். அதனால இந்த பாசுரத்தை நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து குழந்தை பொறாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், கல்யாணம் ஆகாதக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகும். வாரணம் ஆயிரம் சூழலம் செய்து நாரணனை நம்பி நடக்கின்றதோ என்று எதிர் பூரணம் பொற்குடம் வைத்து பூரம் எங்கும் தோரணம் நாட்ட காண கண்டேன் தோழீர் நான். வாரணம் ஆயிரம் சூளம் வள செய்து நாரணனை நம்பி நடக்கின்றதென்றும் எதிர் பூரணம் பொற்குடம் வைத்து பூரம் எங்கும் தோரணம் நாட்ட காண கண்டேன் தோழீர் நான். நாளை வதுவே மனம் இன்றும் நலியிட்டு பாலை கமும் பரிசுலம் பறித்தடிங்கேள் கோனேரி மாதவன் கோவிந்தன் என்பான் உன் காலை புகந்தும் காண கண்டேன் தோழீர் நான். இந்திரனிட்ட தேவர்கள் குலம் எல்லாம் வந்திறந்து என்னை மகிதனும் பேசும் மந்திரத்தே மந்திரம் கோடி உடைத்தி மனம் மாலை அந்திரம் சூட்ட காண கண்டேன் தோழீர் நான். நாள் திசையும் தீர்த்தம் கொணர்ந்து நலிம் நல்கி பரிப்பணம் சிட்டர்கள் பரிணம் தேற்றே பூரணம் கண்ணிய புனிததோடு என் தன்னை காண நான் கண்ட காண கண்டேன் தோழீர் நான். கதிர் ஒளி தீபம் கலசமுடம் ஏந்தி சதிர் ஒளி மங்கையர் தாம் வந்து எதிர்கொள்ள மதிர மன்னன் அடிநிலை தொட்டு எங்கும் அதிரம் புகந்து காண கண்டேன் தோழீர் நான். மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்று முத்துடை தாமும் நிறுத்திடம் பதின்கேள்.